Praise Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறதுக்காக, சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் நிச்சயமாக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கும் ஆண்டவர் வந்து இந்த ஒரு என்டியூரன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. Even yesterday, the day before yesterday, அவங்க வந்து அந்த concert வந்து அன்னைக்கு நைட்டு ஒருத்தவங்க கால் பண்ணி சொன்னாங்க concert கேன்சல் ஆயிடுச்சுன்னு. நேற்று காலையில் அப்படி தான் நான் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போதே ஒருத்தவங்க சொல்கிறாங்க இது ரீஸ்கெடியூல் ஆயிடுச்சுன்னு. ஹவ் எவர் கொஞ்சம் மிஸ்லீடிங்காக இருந்தது அந்த டைட்டிலுக்கும் அந்த மெசேஜுக்கும்னா கொஞ்சம் இதுதான் கன்ஃபியூஷன். அந்த concert டு வந்து கேன்சல் ஆகலை, ஆனால் போஸ்ட்பண்ட் ஆச்சு, ரீஸ்கெடியூல் ஆச்சு. ஹவ் எவர் இந்த இடத்துல நிறைய மல்டிப்ளான காரியங்களை பார்க்குறோம். இதுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து பாசிஃபை பண்ணி மூடி மழுப்பி அப்படிலாம் பேச முடியாது. நான் ஒவ்வொரு முறை வீடியோ போகும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு விதின் அந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் ஃப்ளட்டு மாதிரி வருவாங்க, வெள்ளம் மாதிரி மக்கள் வருவாங்க. வந்துட்டு துப்பு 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 துப்புன்னு விஷமான வார்த்தைகளை துப்புவாங்க. அவங்க வந்து அந்த கண்டென்ட்டை பார்த்தாங்க பார்க்கல அதெல்லாம் கிடையாது. ஒன்று கூலிங் கிளாஸை பற்றி, இல்லைனா லிப்ஸ்டிக்கை பற்றி, இல்லைனா நம்மளுடைய லுக்கை பற்றி, ஏஜை பற்றி, ஜெண்டரை பற்றி, அப்புறம் வந்து தொடர்ந்து அந்த மாதிரி பேசுவாங்க. எனக்கு இது வந்து எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இந்த நெகட்டிவ் பீப்புள் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சில யூடியூபர்ஸ் வந்து பார்க்கும்போது பயங்கரமான ஒரு கொடுமையெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து கிராண்டடா அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருப்பேன். இருந்தாலும் என்னுடைய மைண்டு வியரி ஆகாமல் இதில் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்வோன்னு சொல்லி நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா I learned this a lot. அப்போது பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து ஹையர் பண்ணப்பட்டவங்க, நெகட்டிவ் காமெண்ட் பண்ணுறவங்க, யூடியூப் போடுறவங்க, அங்கே வந்து அக்யூஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு இம்பியூரிட்டி இம்மாரலை பேசுகிறவங்க, இவங்கெல்லாம். அப்போ இதுக்கே இவ்வளோ கொடுத்துருந்தா அவரை வந்து ஒரு அரெஸ்ட் பண்ணால் எத்தனை ஃபோர்ஸஸ் அவங்க செஞ்சுருப்பாங்க, இது எவ்வளோ பணம் இதில் விளையாடி இருக்கோன்றது ஒரு கன்சர்னு. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு உள்நாட்டு குழப்பம்னு சொல்லுவோம் தெரியுங்களா. உள்நாட்டு நமக்குள்ளேயே லீடர்ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ மட்டும் போடாதீங்க, இல்லைன்னா ப்ரேயர் பண்ணுங்க, வீடியோ மட்டும் போடாதீங்க, வீடியோ மட்டும் போடாதீங்கன்னா அப்போது பீப்புள் வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வேண்டிய பயங்கரமான ஒரு இன்செக்யூரிட்டி இதில் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதில் எனக்கு கர்த்தருக்கு நான் நன்றி சொல்கிறேன். நிறைய நான் லேர்ன் பண்ணேன். ஏன்னா வந்து என்னால் இங்கேருந்து பாஸ்ட்டுக்கு வந்து ஒரு பெயிலு, அந்த பெயிலுக்கோ இல்லை அவருடைய அந்த அந்த எஃப்ஐ அவருடைய ஸ்டேட்டஸை வந்து எலக்ட்ரானிக்கலி பார்க்க கூட நான் அவ்வளோ முயற்சி பண்ணேன். I tried all my best. நான் இந்தியாவில் இல்லை, வந்து இங்கேருந்து செய்ய முடியாதுன்னு. அப்போது பார்க்கும்போது நிறைய பேர் பேசுவாங்க, எல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் சப்போர்ட் பண்ணேன்னு பார்த்தாக்கா ரியலாக அவ்வளோவா யாருமே கிடைக்க முடியாமல் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் வந்து பெரிய காரியங்களை செஞ்சிட்ருக்கிறாரு. இப்போது நான் இதை வந்து நான் விட்டுடலாம், சரி ஓகே, concert டு இப்போது நம்ம கேட்டதை கரெக்டாக கர்த்தர் செஞ்சார், ஓகேங்களா. இந்த டேட்டுக்குள்ளே அவர் வெளியே வரணுமா, வந்துட்டார். அப்போது பார்த்தீங்கன்னா concert டு கேன்சல் ஆகிடுச்சுன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போ கேன்சல் ஆகிடுச்சா, சரி ஓகே, ஆனாலும் கர்த்தர் சித்தம் நடக்கும். ஏன்னா அவரும் நல்லா ஹீல் ஆகணும், ரெஸ்ட் ஆகணும்னு தான் நம்மளாம் ஜெபம் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் பார்க்குறோம் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. அப்போ இவங்கெல்லாம் என்னென்னா டிஸ்கரேஜ் பண்ண, நமக்குள்ளேயே அவங்களே டிஸ்கரேஜ் பண்ணி பாருங்கள் இது நடக்கலை, நீங்கள் ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடியே concert கேன்சல் ஆயிடுச்சு, கேன்சலே ஆகலை. ஸோ அதெல்லாம் ரொம்ப சின்ன மேட்ருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஈகோ ப்ராப்ளத்துக்காகலாம் நான் உங்களோட பேச வரலை, சரிங்களா? இப்போது எனக்கு வந்து நான் ஒரு விஷயத்துக்காக இறங்க போய், ஆனால் இது மேலே மேலே கர்த்தரானவர் நம்பிக்கையுள்ள தேவன், அவர் திராணியை கொடுக்குறாரு, கிருபையை கொடுக்குறாரு. இது நிறைய விஷயத்தை டீல் பண்ணுற மாதிரி ஒரு கிருபைகளை கொடுத்துருக்காரு. முதல்ல ஒரு விமனை, அவங்க யார் என்னெல்லாம் தெரியாதுங்க, அந்த விமனை வந்து இந்த அளவுக்கு கேவலமாக பப்ளிக் போர்ட்டலில் ஒரு ஆள் பேசுகிறான், செருப்பு பிஞ்சு போன செருப்புன்னு பேசுகிறேன். இது எப்படி இது சாத்தியம்னு போது தான் அந்த ஸ்டோரிக்குள்ளே நான் போனேன். அந்த ஸ்டோரிக்குள்ளே நான் போகும்போது பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆரம்பத்தில் என்னுடைய இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது சில மினிஸ்டர்ஸை நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பேன், யூடியூபர்ஸை பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பேன். அப்போ இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ட்ராக்கிங் பண்ணவங்கள நான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமேட்டு அவங்க வீட்டிலேருந்து நடந்த அது வந்து அந்த ஒரு மினிஸ்டீரியல் ரீதியாக நடந்த சில ஆவிகளை நம்ம பண்ணியிருப்போம். ஸோ இது எல்லாமே நம்ம இது எல்லாத்தையும் கர்த்தர் வந்து நன்மைக்கு எதுவாக மாற்றுறார். அப்போது ஸோ பார்க்கும்போது இதை சரி ஓகே இதை விட்டுடலாம், சரி ஓகே இதை ஜெபிச்சாச்சு, அவரோட ஹீலிங்காக ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடலாம் அப்படின்னு நினச்சாலும் இன்னொரு காரியம் என்னால் வந்து இதை விட்டு கொடுக்கவே முடியாமல் ஒரு காரியமாக இருக்குது. இது வந்து definitely not regarding Pastor John Jebaraj, it is definitely not regarding Pastor John Jebaraj. இது பரிசுத்த ஆவியானவர் ஒரு தீர்வுக்கான தான் இந்த பாரத்தை கொடுக்குறாருன்னு நான் விசுவாசிக்கிறேன், சரிங்களா? யூஸ்வலிங்க நான் வந்து யூஸ்வலாக நான் இந்த மினிஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறது, இவங்க எப்படி ப்ரீச் பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் காட் என்னை வந்து கர்த்தர் கிருபையினால அவரே என்னை வந்து டைரெக்டாக டீச் பண்ணி நடத்திட்டுருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு துளி துளியாக எடுத்து எல்லாத்தையும் வீடியோவில் போட்டு எதாவது பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு டைம் இல்லைன்னா அப்படி செஞ்சுக்கோங்க. அப்போது பார்க்கும்போது நேற்று I heard about one man of God saying that அந்த யூடியூப்பில் வந்து ரொம்ப பயங்கர மோசமாக ஒரு ஆள் போட்டார் தெரியுமா காமெண்ட்டு, நான் தான் எஃப்ஐஆர்லாம் கொடுத்தேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார் இல்லைங்களா. அவர் வந்து மறுபடியும் சேலஞ்ச் பண்ணுறாராம். சரி எனிவே அவர் சேலஞ்செலாம் பண்ணட்டும், அவர் சேலஞ்ச் பண்ணதுனால இங்கே வந்து ஒரு பர்சனை போய் பழிவாங்க, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் கிடையாது, ஓகேங்களா. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த இருதயத்தை உழைச்சிக்கிட்டே இருக்குது ஒரு 3-4 நாளாக. நான் எவ்வளோ ஸ்டடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் சும்மா ஒரு 2 பேஜை வந்து நான் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஓகேவா? இந்த 2வது பேஜ் பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஸ்டடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி. ஸோ அப்போ பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்தை என் தேவஜனமே, முதலாவது நீங்கள் வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தீங்களோ கிறிஸ்துவுக்கு வெளியில் இருக்கிறீங்களோ, ஆனால் இந்த ஒரு விஷயத்தை உங்களால் டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீதிநாவன் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாருன்னு சொல்லாதீங்க, ஓகேங்களா? அப்போது இந்த ஒரு யூடியூப் வந்தது, இந்த பேசினாருன்னு சொன்னார் இல்லைங்களா, நான் I decided not to watch anymore. ஆனால் அவருடைய வீடியோவில் நான் போனேங்க, ஒரு மொத்தத்தில் ஒரு 25 20 நிமிஷமே என்னால் போக முடியல, 5 நிமிஷம் போக முடியல. ஆனால் இது வந்து இந்த அளவுக்கு என்ன எவ்வளோ அளவுக்கு தைரியம்னு சொல்கிறதுக்காக நான் என்ன பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் என்னோடய அட்மின் டீமோட அந்த யூடியூப்பு லிங்க்கு எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி இந்த வேர்டெல்லாம் வந்து சென்சார் கட் பண்ணி இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக, ஈவ் ட்ராப்பிங்கில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வெறும் இந்தியாவுக்கு மட்டும் கிடையாதுங்க, இது வந்து யூகேக்கு போகுது, இந்த ஆடியோ ஆஸ்திரேலியாவுக்கு போகுது, அமெரிக்காவுக்கு வருது. அப்போது இதை வந்து நிச்சயமாக இதை வந்து எப்படி அவர் வந்து எஸ்கேப் ஆகிறாருலாம் தெரியாது. ஆனால் இது எவ்வளோ பாய்சன், இதை எப்படி நீங்கள் வந்து நார்மலாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி அந்த அவேர்னஸை கொடுக்கறதுக்கு தான் இப்போ நான் பேசுகிறேன், சரிங்களா? ஆனால் இதை விட்டுட்டு யார் ஜான் ஜெபராஜை சப்போர்ட் பண்ணுறவங்க, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் சப்போர்ட் பண்ணுறவங்க, நீங்கள் Christian இல்லை, நீங்கள் அப்போஸ்தலர் இல்லைன்னு அந்த வேலையை ஏதாவது வெட்டி வேலையை நீங்கள் செஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கார், அவருடைய ஆடுகள், அதனால் வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போது ஸோ பார்க்கும்போது நான் சின்ன சில ஐபிசி கோடுன்னு சொல்லுவாங்க, இந்தியன் பெனல் கோடு, ஐபிசி கோடுன்னு சொல்லுவாங்க. அது எந்த செக்ஷனில் வருதுன்றதெல்லாம் நம்ம அப்புறமா நம்ம இதை டீட்டெயில் பண்ணிக்கலாம். இந்த ஐபிசி கோடு 504 அப்படின்னா இன்டென்ஷனலாக ஒருத்தவங்களை இன்சல்ட் பண்ணுறது, இன்டென்டட் இன்சல்ட்டு, அதுவும் இல்லாமல் டு ப்ரொவோக்கு, இதெல்லாம் வந்து ஸ்பீச் ரைட்ஸை தாண்டினது. ஓகே, ஒரு இண்டிவிஜுவல் தனிப்பட்ட ஸ்பீச் ரைட்ஸு, அதனால் ஆன்டி நேஷ்னலாக பேசுனாங்க, அப்படி கிடையாது. இது வந்து காமனாக கிரிமினல் இருக்கக்கூடிய கிரிமினலாக அவங்க வந்து இம்ப்ரிசன்மெண்ட்டு 2 to 7 years போகக்கூடியது, சிலது லைஃப் லாங் போகக்கூடிய ஐபிசி கோடை பற்றி நான் பேசிகிட்ருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா intentional insult with intent to provoke breach of the peace of the public. ஒரு பப்ளிக் ஆளுங்களை விட அந்த பீஸை பிரேக் பண்ணும்படி ஒரு ப்ரொவோக் பண்ணி காயப்படுத்தி பேசுகிற ஒரு காரியம், ஓகேங்களா? இது வந்து ப்ரொவோகேஷன் ஆஃப் ஒன் பர்சனாக இருக்கலாம். அந்த பனிஷ்மெண்ட் டைமெல்லாம் நம்ம அப்புறமா சொல்லுவோம். அப்புறமேட்டு ஐபிசி 506ன்னு ஒரு கோடு இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்டிமிடேஷன், அதாவது என்னென்னா பனிஷ்மெண்ட் ஃபார் இன்டிமிடேஷன், அது தனியாக அதே மாதிரி இயர்ஸ் இருக்குது, அது நம்மளுக்கு இப்போ தேவையான ஆக்ட் இல்லை. ஸோ அப்போ இந்த த்ரெட்டு வந்து ஒருத்தவங்களுடைய க்ரீவிங் ஒரு ஹர்ட்டை உண்டு பண்ணுச்சு, சில நேரம் வந்து இதை அவமானம் தாங்காமல் ஏதோ பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி பேச்சை கேட்டு இந்த மாதிரி வந்து அசிங்கமாக வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை க்ரீவிங் ஹார்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது இதுக்கு நம்ம பார்க்கும்போது அது ஐபிசி 506ல் வந்து அதுக்கு கவர் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அதுவும் நான் வந்து அதுக்கும் நான் ப்ரூஃப் தரேன் இப்போது. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா ஐபிசி 509ன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த 509ல் என்ன பண்ணுக்குதுன்னா வேர்டு, ஜெஸ்டர், ஆக்டர், அப்போ intended insult a morality or causing some impurity, ஓகேங்களா? அது பேரை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நான் இப்போ தமிழில் நான் எடுக்க முடியல, ஆனால் வர வீடியோவில் நான் கொஞ்சம் எலாபரேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஐபிசி 354ன்னு ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னாக்கா வந்து outrage of one person's modesty, சரிங்களா? அப்புறம் இன்னொன்று ஒன்று சொன்ன தெரியுமா, ஒரு பையன் வந்து ட்ராக் பண்ணுறது, அவருடைய பர்மிஷன் இல்லாமலே ஃபோனை வந்து ட்ராக் பண்ணுறது, அதை எடுத்து யூடியூப்பில் போடுறது, அதுக்கு சில பேர் காமெண்ட்டு போடுறது. அதோடைய செக்ஷன் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செக்ஷன் 26B Of the Indian Telegraphic Act அதுபடி வந்து அதுக்கு என்னன்னு சொல்லி அதை பார்ப்போம். ஸோ என்ன இவங்க வந்து வக்கீல் வேலையாக பண்ணுறாங்கன்னு. ஸோ கர்த்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த அறிவை கொடுக்குறாரு, சரிங்களா? இது வந்து இன்னொன்று இங்கே இருந்தபடியே இதை இந்த ஆக்ஷன்ஸ்லாம் இதெல்லாம் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமா, இவங்களை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமானா முடியும். அதுதான் பெரிய குட் நியூஸு, சரிங்களா? கவுன்சிலேட் மூலமாகவும் செய்ய முடியும். இந்தியாவில் யாருமே இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தைரியமே இல்லை, ஒருத்தவங்களுக்குமே நீதியை கேட்க மாட்டீங்க அப்படின்னாலும் கர்த்தர் வழி திறப்பார், வழி இல்லாத இடத்துல. ஸோ எந்த வீடியோக்காக நான் இவ்வளோ கொதிக்கிறேன், இது வந்து first of all pastor John Jebaraj அவரை நான் பார்த்ததில்ல, அவர் என்ன பார்த்ததில்ல, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன தெரியாது, என்ன ஊரில் இருக்காருன்னு தெரியாது, எந்த ஊரில் மினிஸ்ட்ரின்னு தெரியாது. ஒருத்தர் கேட்குறாரு, எதுவுமே தெரியாமல் நீ ஏன் மினிஸ்ட்ரி பண்ண வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு ஊழியக்காரங்களுக்கு இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து தேவ ஆவியானவர் பாரப்படுத்தினார், நான் வந்துட்டேன். ஸோ இப்போ ஒன்றேன்னு சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து உண்மையிலே பரிசுத்த ஆவியானவரை நான் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த வீடியோவுடைய கிளிப்பை உங்ககிட்ட நான் போட்டு காட்டலாமா வேணாமான்னு சொல்லி. ஆனாலும் நான் அந்த ஆள் செஞ்ச தப்பை நம்மளும் செய்யக்கூடாதுன்ட்டு நான் சென்சர் கட்லாம் பண்ணிட்டேன், சரிங்களா? பண்ணி அதை மாடிஃபை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று வந்து ராவும் ஒன்று வந்து சென்சர் கட்டும் போட்டு நானே நிச்சயமாக இதை வந்து சட்டத்துக்கு அனுப்ப தான் போகிறேன், ஆச்சுங்களா? ஸோ அவர் யூடியூப் சேனலே மூடினாலும் ஒரு தலைமறைவானாலும் தேவன்கிட்டேருந்து தலைமறைவு ஆக முடியாது, சட்டத்துக்கிட்டேருந்து தப்பவும் முடியாது, சரிங்களா? அவர் அந்த நீங்கள்லாம் எப்படி அதை டாலரேட் பண்ணி நீங்கள்லாம் வந்து அதை பார்க்குறீங்கன்னு தெரியல. ஒரு ஃபியூ செகண்ட்ஸு நான் சொல்கிறேன், அந்த வேர்டை சொல்ல மாட்டேன் ஆனால், சரிங்களா? அந்த வேர்டை சொல்ல மாட்டேன். அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அவர் ஒரு சினாரியோ கொடுக்குறாரு, ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. நான் தான் வந்து பாஸ்டர் ஜான், பாஸ்டர்லாம் சொல்ல மாட்டார் அந்த ஆள். உடனே நான் தான் ஜான் ஜெபராஜன் வச்சுக்கோங்கன்றார், சரிங்களா? நீங்கள் ஆடியன்ஸ் கேட்குறீங்க, ஓகேங்களா? தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது ஆட்டா அப்படின்றார். அப்படின்னா நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நீங்கள் என்ன மற்றவங்களுக்கு பேசுகிறீங்களோ அது பேர் தான் பிளெஸ்ஸிங்காக, சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன கர்ஸ் பண்ணுறீங்களோ அது பேர் தான் கர்ஸு இன்னொருத்தவங்களுக்கு. இப்போது அந்த வீடியோ நான் பார்க்குறேன், வந்தது சஜஷனில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய கண்ணா பின்னான்னு என்னெல்லாம் கூட பர்டிகுலராக பேசி அந்த மாதிரி லுக் அண்ட் ஃபீலெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. அது அந்த ஈகோக்கெலாம் நான் வரலை. ஓகே, கிறிஸ்துவுக்குள்ளே நான் யாருன்றது போதும் எனக்கு, சரிங்களா? அவருடைய பிரைடு நான், அவருடைய பிள்ளை நான், அது எனக்கு போதும், ஓகேங்களா? ஆனாலும் இந்த ஒரு திமிர்த்தனத்தை நம்ம வந்து நிறுத்தாமல் இருக்கணும். இந்த திமிர்த்தனன்ற சொல்கிறத விட இந்த அசிங்கத்தை, பாய்சனை நீங்கள் நிறுத்தலைன்னா நீங்கள் ஒரு சிட்டிசன் கூட நீங்கள் சொல்லாதீங்க, சரிங்களா? இந்தியன் சிட்டிசன் கூட சொல்லாதீங்க, அங்கேருந்து தான் வருது. அவர் சொல்கிறாரு, ஒரு உதாரணத்துக்கு என்னால் அந்த அளவுக்கு ராவாக என்னால் பேச வராது, பேசவும் மாட்டேன், எனக்கு பேசவும் கூடாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் ஜான் ஜெபராஜ்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறார். அதோடு அவ்வளோ சரி. இப்போ நான் வரேன், வெளியே வரேன், அப்போ உங்கள் பொண்ணை தொடுறேன். அவர் அந்த அம்மாலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்கள் பொண்ணை தொடுறேன், உடனே மொதல் வாட்டி தொடுறேன், அப்புறமேட்டு ரெண்டாவது வாட்டி தொடுறேன், உடனே மூணாவது வாட்டி அந்த பொண்ணே வந்து டேஷ் டேஷ் டேஷ், இங்கிலீஷில் கூட என்னால் சொல்ல முடியாது.
ஓகேவா? அந்த பொண்ணே வந்து அப்படின்னு எனக்கு வந்து இதை எப்படி நான் வந்து ஏதாவது ஒரு குழந்தைங்க இதை வாட்ச் பண்ணிடக்கூடாதுன்றதுனால நான் இதை சொல்லலை. அப்புறம் அந்த பொண்ணே மூணாவது வந்து டேஷ் டேஷ் டேஷ், ஓகேங்களா? நாலாவது வந்து சரிங்களா? அப்போ வந்து இதை வந்து எந்த ஊரில் எந்த குழந்தை இதை கேட்கட்டும். அவர் வந்து நோ not for கிட்ஸுன்னு அவர் வந்து யூடியூப்பில் ஒரு சின்ன ரேடியோ பட்டனை கிளிக் பண்ணதுனால அவர் தடுக்கலை. ஒரு குழந்தை இதை கேட்குது, அம்மா இது என்ன அப்படி சொல்கிறாருன்னு. அவர் அங்கிள் அங்கிள் அந்த குழந்தை கேட்குதான். அதுவும் அவருக்கு ஒரு பொண்ணு மாதிரிலாம் சொல்லலை. முதலாவது அந்த ஆள் I don't know. அப்போது ஸோ பார்க்கும்போது அதை சொல்கிறாராம். அதுக்கப்புறம் செய்கையில் போட்டு காட்டுறார், ஜெஸ்டரில் போட்டு காட்டுறார். அதையும் நான் இப்போ செய்ய விரும்பலை, ஏன்னா அந்த ஆள் செஞ்சதை நான் செய்ய விரும்பலை. அப்போது அந்த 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 செய்கையை போட்டு காட்டுறார். அவரே சொல்லிக்கிறார் அவர் யாருன்னு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது போகுது, இது போகுது. அப்புறம் இங்கே வந்து டெஃபமேஷன் லெவலில் போகுது. டெஃபமேஷன்ன்ற பேரில் வந்து இவங்க வல்கராக பேசி அப்யூஸ் பண்ணி ஒரு மனுஷனை, ஒரு தனி மனுஷனை வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இப்போது இதெல்லாம் டைஅப் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் இங்கே கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம், இல்லைனாலும் இது ஆக்ஷன் எடுக்க முடியும். நம்பர் 1, ஓகேங்களா? ரொம்ப இல்லை எல்லாத்துலேயும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் போய் கவுன்சிலேட்டுக்கு போய் அங்கேருந்து ஒரு லாயரை பார்த்து அவர் என்ன அப்ரூவ் பண்ணி நான் பண்ணுறதை விட ஒழுங்காக நீங்கள் செய்யுங்க. போய் ஊழியக்காரங்களை திட்டிக்கிட்டு ஊழியக்காரங்களை அசிங்கப்படுத்தி பேசியிருக்கிறத விட இந்த மாதிரியான ஓநாய்களையும் இந்த மாதிரியான கோலியாத்தையும் களைஞ்சு போடுங்க முதலாவது. அது தேவனுக்கு ஒரு செய்கிற ஊழியமாக இருக்கும். அது ஒன்று. அப்போது இப்படி நான் யோசித்து பார்த்தேன். இந்த டேட்டாவெலாம் நான் கலெக்ட் பண்ணும்போது கூட பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கும் இதில் வந்து இந்த ஐபிசி அந்த கோடு 504, 506, 9 இதிலெல்லாம் வந்து அவங்க எலிஜிபிலிட்டி ஏதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்களா, என்னத்துக்காக அவர் வந்து பப்ளிக் பீஸை வந்து கெடுக்குதாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா? 504ன்னு நினைக்கிறேன், ஐபிசி 504. அப்போது இதை வந்து இந்த நம்ம ரிலீஜியஸ் லீடர்ஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 504 அதை இவர் எங்களுடைய பீஸை கெடுக்கிறாங்க சொன்னாங்க தெரியுமா? ஃபிலிஸ்டியன்ஸை வந்து விட்டுருங்க, ஃபிலிஸ்டியன்ஸை விட்டுருங்க, சாம்சன் நாங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறோம், நீங்கள் கட்டப்பட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்ன எல்டர்ஸ் போர்டு, ரிலீஜியஸ் பீப்புளு அப்போ வந்து வந்து என்ன சொல்கிறாங்க, பீஸை கெடுக்கப்பட்டதாக அவங்க போட்டிருக்கலான்னு தோணுது. ஏன்னா அவங்க எதை வச்சு இவர் ஆடுறாரு, புகை போடுறாரு, பாடுறாருன்னு சொல்லி எதை வச்சு அவங்க பண்ணாங்கன்னா பப்ளிக் பீஸை அவங்களுக்கு கெடுக்குது. இதெல்லாம் அவங்க பீஸு கெட்டு போனதாக அவங்க சொல்கிறாங்க. இதை தேவனே கேட்பார், இதை தேவனே கண்டிப்பார். ஸோ அந்த ஒன்று தவிர அவர் வந்து என்ன வந்து அவர் வல்கராக பேசினார். அப்போ அதை பேசுகிறதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கடக்கிற ஒரு காரியத்தை எப்படி அவங்க பொறுத்துக்கிறாங்க, அது அப்படியே இருக்கட்டும். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3. இப்போது லாஸ்ட்டில் நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு நான் வரேன், சரிங்களா? லாஸ்ட்டில் நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு வரேன். ஸோ இப்போது பாஸ்டர் ஜான் ஜெபராஜா அவர் வந்து அவங்க என் ஒய்ஃப் நல்லவங்க இல்லை, அவங்க வந்து இது மாதிரி அப்படின்னு சொல்லாததுனால, இது வரைக்கும் சொல்லாததுனால நம்ம அந்த பர்சனோடைய அந்த ஆஸ்பெக்ட்டுக்கே நம்ம போக போகிறது கிடையாது. எல்லாமே தெரிய வருது, அவர் டாக்ஸிக்கான அட்மாஸ்பியரில் இருந்தார், அவர் சுயநலமாக பண்ணியிருக்காங்கன்னு மற்றவங்க தான் சொல்கிறாங்க, பணம் எடுத்தாங்க அதெல்லாம். அதனால் அந்த ஏரியாவுக்கு நான் போகல. ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஏன் தெரியுமா அந்த commentators, paid commentators, paid யூடியூபர்ஸ்லாம் வந்து எதுக்கு வந்து மனைவியை சேர்த்து வைங்க, மனைவியை சேர்த்து வைங்க, மனைவியை சேர்த்து வைங்கன்னா எப்படியாவது ஒரு மனுஷனை அழிச்சிடணும், புரியுதுங்களா? அதாவது என்னென்னா அங்கே போய் இதெல்லாம் செஞ்சால் ஒரு சூசைடல் அளவுக்கு அவர் போயிட்டார். அந்த ஆடியோ பற்றி பார்க்கும்போது ஒரு சூசைடல் அளவுக்கு அவர் போயிட்டார். அப்போ எது உன்னை சூசைடல் அளவுக்கு தள்ளுச்சோ அங்கே போயிட்டு என்ன பண்ணிவிடுங்க, அங்கே போயிட்டாக்கா அவரே சூசைடல் ஆயிட்டாருன்னு சொல்கிறதுக்காக அது ஒரு திட்டம். அது அவங்க அன்புலாம் கிடையாது, உங்கள் அன்புலாம் கிடையாது, மனைவியோடு சேர்ந்து வாழணும், புள்ள பாவம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் அது கிடையாது. பாஸ்டர் ஜான் ஜெபராஜும் ஒரு பிள்ளை தான், ஓகேங்களா? அவர் அப்படி இருந்தாக்கா நீங்கள் வந்து போய் புலி சாட்டுடு, பாம்பு கொத்திடு அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சரிங்களா? ஒரு பர்சனை எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். அந்த இடத்துலேருந்து நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டேன். இவ்வளோ டாக்ஸிக்காக இருக்குன்னு அவர் சொன்னார். அது மாதிரி வந்து இன்னொரு குரூப் வந்து பார்க்கும்போது இன்னொன்று கிளியராக உங்களுக்கெல்லாம் நான் இதெல்லாம் கொஞ்சம் நான் இந்த அளவுக்கு தேவனுக்குள்ள ஊழியத்தில் இதெல்லாம் பேசணும்னு எனக்கு தேவன் நிர்ணயிச்சாரா என்னவோ, எனக்கு இதெல்லாம் பேசவே விருப்பம் இல்லை, ஆனால் நான் பேசுகிறேன், ஓகேங்களா? இன்னொன்று அடல்ட்ரி, அடல்ட்ரி, அடல்ட்ரி. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் போன இதுக்கு முன்னாடி போயிட்டு பேசுகிறேன், ஓகேங்களா? அது என்ன டிட்டர்மினேஷன் பாருங்கள். பணத்துக்காக ஒருத்தவங்க செஞ்சால் தான் அதை நீங்கள் சொல்ல முடியும், ஓகேங்களா? அது பணத்துக்காக செஞ்சாங்கன்னு அவங்களும் சொல்ல, யாரும் சொல்லலை. அது நம்ம மூணாவது. அப்போது மேரேஜ்னால் என்னான்னு சொல்கிறது உடைய காரியத்தை நான் இதுக்கு தான் நான் எடுத்தேன். நிறைய பேர் மேரேஜை பற்றிலாம் நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மேரேஜை வந்து நீங்கள் எப்படி டிட்டர்மைன் பண்ணுறீங்க, அதனால தான் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற பாயிண்ட்டே நான் எடுத்தேன். நீங்கள் ஒரு மெஷரிங் ஸ்கேல் வச்சுக்குவீங்க, அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வெளியில், அந்த கோர்ட்டுக்கு வெளியில் இருந்தாக்கா நீங்கள் உங்கள் பேரை வச்சுருவீங்க. ஆனால் by the grace of God நீங்கள் அதுக்கு அந்த மாதிரி கெட்ட பேர்லாம் கொடுத்தாலும் அதுக்கு கிரிமினல் ஃபவுண்டேஷன் கிடையாது, சரிங்களா? அதுக்கு கிரிமினலாக எந்த ஃபவுண்டேஷனும் இவங்களால் ஒன்றும் செய்யவும் முடியாது. அவர் அப்படி செஞ்சாருன்னு சொல்லலை, ஆனால் கிடையாது, செய்யவும் செய்யாது. எல்லா விதத்திலுமே வின் வின் ஃபார் வின், அதுதான் பாஸ்டர் ஜான் ஜெபராஜோடைய அவங்களுடைய ஒரு சூழ்நிலை. அப்போது இன்னொரு காரியம் வந்து அந்த ஜெஸ்டரை பற்றி நான் பேசுகிறேன். என்னால் வந்து இதை வந்து நானும் வந்து இதை விட்டுடலாம் விட்டுடலாம் விட்டுடலாம்னு நினச்சாக்கா விடவே முடியல. ஆனாலும் இதை வந்து நீங்கள்லாம் ஆக்ஷன் எடுக்கலைன்னா இதை நான் எடுத்தே தீருவேன். அவர் வந்து சேலஞ்ச் பண்ணுறாராம், இதை வந்து என்ன செய்ய முடியும் அப்படிலாம் சேலஞ்ச் பண்ணுறாராம். அவர் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். அப்போது ஒன்று வந்து தேவன் இதை கண்டிப்பார், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா சட்டமும் இதை வந்து விட்டுடாது, சட்டம் இதை விட்டுடாது, சரிங்களா? அப்போது நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரு வார்த்தையை நல்லா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாமுவேல், அதை வந்து கோலியாத்தை வந்து டேவிட் வந்து எப்படி தலையை வெட்டி போடுறாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாமுவேல் 17 வந்து யார் இந்த கோலியாத்தை வெட்டி போட்டாக்கா எனக்கு என்ன செய்வீங்க? ஏன்னா டெய்லி வந்து ரிப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கான் இவன், வந்து தேவ ஜனத்தை ரிப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கான், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது அதுவும் இல்லாமல் அவர் ஒரே ஒரு அந்த ஸ்லிங்கிலேருந்து ஒரே ஒரு கல் கூழாங்கல் எடுத்து அடிக்கிறாரு. கொலியாத்துடைய நடு நெத்தியில் போயிட்டு சுழண்டு விழுந்தது. அவன் வேரற்ற மரம் போல் சாய்ந்து போயிட்டான். ஃபேஸ்லேயே விழுந்துட்டான் அவன். அவனுடைய ஃபேஸ்லேயே அவன் விழுந்ததுனால அவன் வேர் இல்லாமல், ஒரு ரூட் இல்லாமல், ஒரு ஃபவுண்டேஷன் இல்லாமல் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னொன்று வந்து அதில் பியூட்டிஃபுல்லாக ஒன்று ஒன்று சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அவங்க வந்து அனாக்கியர்கள், அனாக் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெயன்ஸ்லேருந்து, அந்த ஜெயன்ஸ் எங்கே வந்தாங்களோ அந்த நோவாவுடைய காலத்தில் எப்படி வந்து ஜெயன்ஸ் வந்து ஃபாலன் ஏஞ்சல்ஸ் வந்து எப்படி அந்த பெண்களோட உறவு கொண்டு ஜெயன்ஸ் வந்தாங்க இல்லைங்களா, அந்த அனாக்கியர்கிட்ட தான் அவன் வந்தான். அவன் மேலா ஃபீமேலா அதெல்லாம் நம்மளுக்கு வந்து வேண்டிய ப்ரூஃப் இல்லை. ஆனால் அவன் ஜெயண்ட்டாக ஹியூமனா அப்படின்றதுக்கும் நம்ம வந்து இன்னும் 100% ப்ரூஃப் இல்லை. ஆனால் இங்கே டேவிட் என்ன பண்ணுறாருன்னா, விருத்த சேதனை இல்லாத நீ யார் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவனுள்ள தேவனை நிந்திக்க இவ்வளோ தைரியம் உனக்கு வந்ததே, விருத்த சேதனை இல்லாதவனே அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவனுக்கும் ஆண்டவருக்கும் கவனன்ட் இல்லை. நீங்கள் கிறிஸ்டியன்ஸுன்னு வேஷம் போட்டு என்ன வேணாலும் பண்ணாங்க, அவனுக்கும் தேவனுக்கும் கவனன்ட் இல்லை. அதை யார் கண்டுபிடிக்கிறா? டேவிட் கண்டுபிடிக்கிறார். அப்போது டேவிட் அடிக்கிற ஒரே ஒரு கல், அப்போ என்ன ஆகுது? இந்த மாதிரி சுற்றி திரிக்கிற. இன்னொன்று தெரியுமா, இந்த ஃபர்ஸ்ட் சாமுவேல் 21லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த கொலையாத்துடைய பிரதர்ஸ் எல்லாரையுமே அழிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கொலையாத்து மாதிரி புறப்பட்டு வந்த எல்லா ஆவிகளையுமே கர்த்தர் அழிச்சு போடுவார். சரிங்களா? நான் வந்து இது வந்து சரி ஃப்ளஷ் அண்ட் பிளட்டோட நமக்கு வார்ஃபேர் இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு குழந்தை வந்து ஒரு ஈவ் டீசிங்கில் அகப்பட்ட ஒரு குழந்தையோ இல்லை அப்யூஸ் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு குழந்தையோ, சரிங்களா, இந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க. இந்த pocso கேஸில் இன்வால்வ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்த 2 குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்க, அவங்க வந்து இந்த ஆளோடைய இந்த 2 வேர்ட்ஸை கேட்டாங்க, அந்த ஜெஸ்டரை கேட்டாங்கன்னா என்ன ஆகும்? எத்தனை குழந்தைங்க இறக்குற வரைக்கும் காத்திருக்க போகிறீங்க? சேனலை மூடுறது, யூடியூபுக்கு அவனுக்கு வருமானம் வரும், இவனுக்கு வருமானம் வரும், அது வேற, அப்படி ஓடுது இவங்க கதை. ஆனால் இதை எப்படி நீங்கள் பொறுத்துட்ருக்குறீங்க? இவ்வளோ அசிங்கங்களை பொறுத்துட்ருக்கிறது யார்? என்கிட்ட வந்து வீணா குற்றம் சுமத்தாது, வீணா குற்றம் சுமத்தினா இதெல்லாம் எப்படி நீங்கள் பொறுத்துட்ருக்குறீங்க? நீங்கள்லாம் ஒரு தாயாக இருந்தால், தகப்பனாக இருந்தால், குழந்தைய பெற்று இருந்தால், பெண் குழந்தைய வளர்த்துருந்தா எப்படி இந்த அசிங்கத்தை பொறுக்கிறீங்க? எவ்வளவு ஒரு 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 அசிங்கத்தை தூண்டக்கூடிய அளவில் இதை இவன் செஞ்சிட்ருக்கிறான். ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை இப்படி பேசுனாங்கன்னு சொன்ன வந்தேன், அதுவே வந்து அங்கே வந்து நீதிப்படி அவங்க தப்பாக தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு இழைக்க வந்த இந்த கஷ்டத்துக்கு பேச வந்தேன். இப்போ வந்து கர்த்தர் என்ன இந்த லைனில் லீட் பண்ணிகிட்ருக்கிறார். நிச்சயமாக இது தேவனுடைய சித்தம். ஆக மொத்தம் அவர் கம்ப்ளீட்டாக அந்த கேஸு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வீடியோ கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து எல்லாமே இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கிருமிகள், இந்த மாதிரியான மிருகங்கள் இதெல்லாம் வந்து எராடிகேட் ஆகிற வரைக்கும் இந்த வீடியோ கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். கர்த்தருக்குள்ளே தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சமாதானமாக இருங்க, தொடர்ந்து போராடுங்க.
கர்த்தர் உங்களை பாருங்க, பிடுங்கவும் அழிக்கவும் கட்டவும் நாட்டவும் உருவாக்கவும் உண்டாக்கினார். நீங்கள் சிலதை பிடுங்கி போடாமல் டிஸ்மேண்டில் பண்ணாமல் சிலதை கட்டவே முடியாது. அதுபோல் கர்த்தர் வந்து சுத்திகரித்து கொண்டு இருக்கிறார், தேவையில்லாத காரியங்களை பிரித்து போட்டு கொண்டு இருக்கிறார். மறுபடி விட்டுட்டு உங்களுக்குள்ளேயே என்னுடைய பக்கத்தில் இருக்கிற டீம்ஸே அப்சலோம் வேலைலாம் பண்ணிக்கிட்டு அவங்க வீடியோ பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க, என்கிட்ட கர்த்தர் என் கண்ணை திறக்கப்பட்டதுனால என்ன ஆவியில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? ஏதாவது நீங்கள் வந்து என் வீடியோ பற்றி கேட்கணுன்னா கன்ஃபரண்ட் பண்ணோன்னா காமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரி பின்னாடி இந்த அப்சலோம் வேலை பண்ணுறதெல்லாம் வேண்டாம். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க ரொம்ப நாளாக அப்சலோமை கண்டுபிடிக்காமல் இருந்தது தான் அவங்க செஞ்ச தப்பு. ரொம்ப நாளாக பேல் அங்கே இருக்கிறத கண்டுபிடிக்காம இருந்தது தான் அவங்க தப்பு. ரொம்ப நாளாக இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது தான் அவங்க தப்பு. ரொம்ப நாளாக இந்த மாதிரியான ஏமாத்து மக்கள் மத்தியில் கம்முன்னு இருந்தது தான் அந்த தப்பு. சரிங்களா? ஸோ கர்த்தர் வந்து அதனால் ஏதாவது கேட்கணுன்னா காமெண்ட்டில் கேளுங்க, நான் காமெண்ட்டில் பதில் சொல்கிறேன். மற்றபடி இந்த மாதிரி எந்த அழுக்கு வேலை பின்னாடி வேலை அதெல்லாம் பேசாதீங்க. கர்த்தர் இதுக்காக நிற்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து போராடுவோம், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவோம். நமக்காக மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக மரத்தில் சாபமானார். அதனால் இன்றைக்கி நம்ம ஆசீர்வாதமாக்கப்பட்டோம். பாவமறியாத அவர் சிலுவையிலே நமக்காக பாவமாக்கப்பட்டார். ஆனபடினால் நம்ம நீதியானோம். ஐஸ்வர்யவானாய் இருந்தும் அவர் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே நீங்கள் ஐஸ்வர்யன் ஆகும்படி அவர் சிலுவையில் தரித்திரனானார். அவர் சிலுவையிலே பலவீனரானார். அவர் மரித்து நம்மளோட பிதாவோட நம்மளை ரெக்கன்சைல் பண்ணும்படி அவர் எழுந்தார், பரமேறினார். உங்களுக்கு வாதாடுகிறவர் அவரே. அப்படி இருக்க நீங்கள் ஒரு லகசியை தேடாமல் அவருடைய வஸ்திரத்தை நீங்கள் விலை போடாமல் கர்த்தருக்காக உண்மையாக நம்ம ஊழியம் செய்வோம். அநியாயம் எங்கே நடந்தாலும் தட்டி கேட்போம். சுயநலமாக ஏன் கல்யாணம் பாதிக்கப்பட்டுடும், ஏன் புருஷன் சந்தேகப்பட்டுருவார், என்னுடைய மனைவி சந்தேகப்பட்டுருவாங்க அப்படின்னு பார்க்காம இது தேவனுடைய ராஜ்யத்தின் காரியமாக இதை பாருங்கள். அவரு அங்கே போயிட்டு அந்த குளத்துலையோ அந்த ஒரு கஷ்டத்துலையோ தள்ளுறதுனால உங்களுக்கு என்ன லாபம்னு நீங்கள் கேளுங்க. எல்லா ஃபோர்ஸஸுமே அவரை வந்து தன்னை லைஃப்பை வெறுக்கும்படி இப்படி செஞ்சுருக்குதே, உங்கள் பிள்ளைக்கு அப்படி செஞ்சால் என்ன செய்வீங்க? இன்றைக்கி என்ன நான் ஒன்னேன்னு சொல்கிறேன் பாருங்கள், ட்ரம்ப் மேட்டரில் வந்து நடந்தது. அப்போ வந்து நிறைய பேர் Christian னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் பணத்தை பிடுங்கி தின்ற, பிள்ளைகளை கொலை பண்ணி தின்ற அந்த குரூப்பை போய் சப்போர்ட் பண்ணி ட்ரம்ப்பை எதிர்த்தாங்க. ஆனால் அவங்க கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொன்னாங்க. 3 முறை நான் தேவனிடத்தில் பேசினேன். 3 முறையும் கர்த்தர் ட்ரம்ப்புக்காக நில்லுன்னு சொன்னார். ஆடிபிளாக 3 முறை ஓட்டு போனார். 2016, 2020 எவ்வளோ பேர் கல் எறிஞ்சாங்க. நீங்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் டைமு கர்த்தர் சொன்னதுக்காக என்ன வந்தாலும் நிற்போம். அது மாதிரி நின்னோம், செஞ்சார். அதே மாதிரி இன்றைக்கி பாஸ்டர் ஜான் ஜெபராஜா உங்கள் காடு. பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கு வந்து நான் ஒன்னேன்னு சொல்கிறேன், அவரை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவருடைய வீடியோ போட்டாக்கா எதிர்ப்பாக பேசுறது, சப்போர்ட் பண்ணி பேசுறது, சுயநலம் இல்லாமல். நான் ஒன்னேன்னு சொல்லட்டுமா, இந்த நேரத்தில் கன்ஃபரண்ட்டே பண்ணாமல் சும்மா பேக் எண்டில் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லவங்க வேலைலாம் பண்ணிகிட்ருக்குறீங்கல்ல, இது வந்து கர்த்தர் அனுப்பக்கூடிய ஒரு ரிவைவல். கர்த்தர் வந்து ஒரு மெசேஜ் உங்களுக்குள்ளே அனுப்புகிறார், ஒரு நீடை வைக்கிறாரு. இந்த இடத்துல நீங்கள் தேவ ஆவியின்படி, தேவ கிருபையின்படி நீங்கள் இந்த மாதிரியான ஒரு காரியத்துக்கு சப்போர்ட் பண்ணாமலோ, ஈவில் ஸ்பிரிட்டெல்லாம் நீங்கள் கன்ஃப்ரண்ட் பண்ணாமலோ இருந்தீங்கன்னா சில விதமான காரியங்களை நம்ம பார்ப்போம், கவனன்ட் பாதிக்கப்படும். ஸோ அதனால் சும்மா வந்து இதை நான் காடை நேசிக்கிறேன், ஆனால் பாஸ்டர் ஜான் ஜெபராஜை சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. இது தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு டெஸ்டிங் ஃபயர், இது தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு அக்கினி. ஸோ இந்த அக்கினியில் நம்ம பொன்னாய் துலக்கப்படுவோம், சரிங்களா? ஆண்டவருக்காக உபயோகப்படுவோம். எதை செஞ்சாலும் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம், தேவனுடைய ராஜ்யத்துக்காக செய்வோம். கர்த்தர் நல்லவர், கிருபை தருவார். God bless you all so richly. Amen.